சுதந்திர திருநாள் சிறப்பு நிகழ்ச்சி மறைக்காட்டு மாணிக்கம், சர்தார் வேதரத்தினம் பற்றிய விளக்கப்படம். பதினைந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு மறைக்காட்டு மாணிக்கம்.
தூர்தர்ஷன் தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஹிண்டன்பர்க் ரிசர்ச் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
ஆ ஹலோ ரவி சார்.
அந்த அறிக்கை சமீபத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பூகம்பத்தை உருவாக்கி இருக்கிறது.
ஆடியோ வருது அவங்களுடைய.
அது என்னவென்றால், இந்தியாவில் செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச் அவருடைய ஷேர் அதானி குழுமத்திற்கு தொடர்புடைய சில வெளிநாட்டு நிறுவனங்கள்ல அவங்க ஷேர் வைத்திருக்கிறார்கள். அதனுடைய மதிப்பு இன்று பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்து அவருடைய ட்விட்டர் பதிவு நம்ம பார்க்கப்பட்டது. ஹிண்டன்பர்க் ரிசர்ச்சினுடைய ட்விட்டர் இதுதான் இந்தியாவில் மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இதற்கு செபி தலைவர் முறையான விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர்கள் கொடுத்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை அப்படின்னு எதிர்கட்சிகள் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். இது சார்ந்து பாஜக காங்கிரஸ் இடையே இரு தரப்பிலையும் பரஸ்பர புகார்கள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த விவாதத்தினுடைய கருப்பொருளாக நம்ம எடுத்திருக்கிறோம். சர்ச்சையை கிளப்பிய ஹிண்டன்பர்க் பாஜக காங்கிரஸ் பரஸ்பர புகார் இது சார்ந்து பேசுவதற்காக இன்று மூன்று கருத்துரையாளர்கள் நம்மோடு இணைகிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன், பொருளாதார பேராசிரியர் திரு முத்துராஜா. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நான் விவாதத்தை திரு முத்துராஜாட்ட இருந்து துவங்குறேன். முத்துராஜா சார் வணக்கம்.
வணக்கம்.
ஹிண்டன்பர்க் அந்த ரிசர்ச் அமைப்பு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அதுல செபி தலைவர் மாதவி அவர்கள் உடைய மதிப்பு, அவங்களுடைய ஷேர் மதிப்பு, அதுவும் குறிப்பாக அதானி சம்பந்தப்பட்ட அந்த பங்கு நிறுவனங்கள்ல அவங்க போடப்பட்ட அந்த ஷேருடைய மதிப்பு பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதான் பிரதான குற்றச்சாட்டு. அதற்கு இந்த பொறுப்பிலிருந்தே அவர் இவ்வளவு இதெல்லாம் செய்திருக்கலாமா அப்படிங்கிற கேள்வி. அவர் சொன்ன பதிலை நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க அதை துவங்கலாம் சார்.
ஆஹ் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் மிக மிக அருமையான தலைப்புல போயிட்டு இருக்கு. ஒரு பொருளாதார மாணவனா ஒரு பொருளாதார பார்வையில இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இந்தியா வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஜீரோல இருந்து five point zero industrial revolution போயிட்டு இருக்க நேரத்துல, எஸ்டிஜில ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்க நேரத்துல இந்த மாதிரியான செய்திகள் நம்மளுடைய பொருளாதாரத்தை சற்று தேக்க நிலைக்கு உருவாக்கக்கூட ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பொருளாதார பார்வையில் பார்க்கின்ற பொழுது கவர்னன்ஸ் சொல்றோம், ஒரு நிர்வாகம் என்று பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஒருபுறம் நிர்வாகம் மிக சரியாக இருக்க வேண்டும், டிரான்ஸ்பரண்ட் எக்கானமின்னு சொல்லுவோம், ஒரு வெளிப்படைத்தன்மை உள்ள பொருளாதார சூழல் இருக்க வேண்டும் என்று அது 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 ஐயப்படுத்தப்பட்டிருக்குது என்றால் இந்த சூழல். இருந்தாலும் கூட ஒரு பொருளாதார மாணவராக நான் மிகவும் கவலை கொள்ள மாட்டேன். காரணம், இந்திய பொருளாதாரம் ஒரு அமெரிக்க பொருளாதாரம் போல ஒரு நூறு சதவீதம் டிஜிட்டல் மயமான பொருளாதாரமோ அல்லது அதிகப்படியான பங்கு சந்தையை சார்ந்த பொருளாதாரமோ அல்ல. உங்களுக்கு தெரியும், நம்ம பங்கு பொருளாதாரத்தை பங்கு சந்தை பொருளாதாரம் இந்திய பொருளாதாரத்தினுடைய பங்கு மிக மிக குறைவு. அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, இன்னும் நம்ம இந்தியாவில் ஏறக்குறைய எழுபது எண்பது சதவீத பொருளாதார கூறுகள், பொருளாதார செயல்பாடுகள் அன்ஆர்கனைஸ்ட் செக்டார்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் கணினிமயமாக்கப்படாத, இன்னும் பங்குச்சந்தைக்கு தொடர்பில்லாத பல பெரிய பெரிய துறைகள் இருக்கின்ற சூழல்ல இது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இருந்தாலும் கூட இன்றைக்கு வளர்ந்து வருகின்ற சூழல்ல இந்த மாதிரியான டிரான்ஸ்பரண்ட் எக்கானமி இல்லாத சூழல் அல்லது டிஜிட்டல் கிரைம்ஸ் அல்லது ஸ்டாக் மார்க்கெட் கிரைம்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ பிரகாரம் பொருளாதார குற்றங்கள் கூடிக்கொண்டே வருகிறது என்று நம்மளை காஷன் பண்றாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இது சரி செய்யப்பட வேண்டியவை. இதுல குறிப்பாக பன்னாட்டு அளவிலே இந்தியாவுடைய பொருளாதார முகத்தை நாம் பார்க்கின்ற வேளையிலே இந்த மாதிரியான செய்திகளை நாம் மிகவும் ஆராய்ந்து சரி செய்ய வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இருக்கிறது. அதை விட முக்கியம், ஐஎம்எஃப்லயோ வேர்ல்டு பேங்க்லயோ யுனைடெட் நேஷன்ஸ்லயோ அல்லது டபிள்யூடிஓல இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மதிப்பை தக்க வைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றால் எல்லா துறைகளிலும் பங்குச்சந்தை பொருளாதாரம் சார்ந்து மிக நாணயமான நேர்மையான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நேரத்திலே நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன்.
திரு முருகையன் சார், காங்கிரஸ் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன சார்?
சார், பங்கு சந்தை என்பது இந்திய பொருளாதாரத்தினுடைய அந்த தாக்கத்தில் இதுவும் ஒன்று, இதுவும் ஒரு அடிப்படையான ஒன்று.
ம்
அந்த பங்கு சந்தையில் நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் துவங்கப்பட்ட செபிக்கு எப்பவுமே ஒரு ஐஏஎஸ்ஐ தான் நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போது சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாதவி புரி புச் என்பவரை வந்து நம்ம அந்த பொறுப்புக்கு, அவர் வந்து அந்த பங்குச்சந்தை பொருளாதாரத்தில் நிபுணத்துவம் பெற்றவர், அதில் உள்ள அனுபவம் பெற்றவர் என்றெல்லாம் சொல்லி அவரை கொண்டாந்து நம்ம போட்டிருக்கோம். அப்படி போடும்போது அவர் வந்து அந்த பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால் வந்து அவர் சில பங்கு சந்தைகளில் ஆஃப்ஷோர் நிறுவனங்களிலெல்லாம் வந்து அவர் பங்குகளை போட்டிருக்கிறார்.
ஆமா, சிங்கப்பூர் அந்த மாதிரியான இடங்கள்ல.
அந்த குற்றம் ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே சிங்கப்பூரில் உள்ள அகோரி, அதாவது அகோரா அட்வைசரிங் பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனியில் ஐம்பத்தாறு கோடியை வந்து அவர் போட்டிருக்கார். அப்போவே ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதே அதுவே ஒரு சந்தேகத்துக்குரியதா. அந்த அமௌண்ட்டு வந்து அவரது இல்லை, அது வேற அதானி போன்றவருடைய பணத்தை வந்து இவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் அப்பொழுதே வந்தது. அதுக்கப்புறம் அவங்க அவருடைய கணவர், அவர் கணவரும் வந்து அந்த டபுள் புச்சு அவரும் வந்து இந்த துறையில் வந்து ஒரு கம்பெனியில் வந்து அட்வைசராக இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு தலைவராக ஒரு இன்னொரு கம்பெனி தலைவராக வந்தார். அப்படியெல்லாம் இருக்கிறதுனால இவங்க வந்து நம்ம பங்குச்சந்தை பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துகின்ற, அது நடக்கக்கூடிய தவறுகளை திருத்துகின்ற, அந்த தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற அந்த மிகப்பெரிய பொறுப்புல வந்த பிறகு கூட இந்த மாதவி பூச் அவர்கள் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி இந்த பங்குச்சந்தையில இவர்கள் தலையீடு, இவர்களே வந்து இது பண்றது.
இல்ல, அவர் தலையீடு பண்ணாங்கன்னு என்ன டாக்குமெண்ட் இருக்கு?
நீங்க நீங்க வந்துங்க மொரிஷிய
அவங்க அவருடைய அக்கௌண்ட்டு, அவங்களுக்கு இருந்த ஷேரு எல்லாம் ஜாயிண்ட் அக்கௌண்ட்லாம் மாத்தி தன்னுடைய கணவர் பேருக்கு போயிட்டு மாத்திட்டாங்க. மாதவி புட்ச் அவங்களுடைய சம்பந்தம் என்ன இருந்துச்சு தலையீடு?
அவருடைய இதுலயே வந்து அந்த அவருடைய பர்சனல் லைன்லயே வந்து அவங்க பிசினஸ் பண்ணதாக ஆதாரங்கள்லாம் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க வெளியிட்டிருக்காங்க சார்.
ரெண்டாயிரம் பர்சனல் லைன்ல என்ன சொல்றாங்க?
நீங்க நீங்க ஆஃப்ஷோர் நிறுவனம்
அவங்களுக்கு வந்த மெயில அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, நீங்க சேல் பண்ணிக்கங்க அப்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
இதுல ஒண்ணும் இல்ல சரி,
இன்னைக்கு என்ன சார் பிரச்சனை வந்துச்சு?
இல்ல இதுல உள்ள பிரச்சனைய
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இதை வெளியிடக்கூடிய பிரச்சனை என்ன வந்துச்சு?
இல்ல இல்ல நீங்க
அவர் தலைவரான பிறகு என்ன பிரச்சனை வந்துச்சு?
மொரீஷியஸ், பெரிமுடா போன்ற இடங்கள் வந்து மாலத்தீவு போன்ற இடங்கள் எல்லாம் ஆஃப்ஷோர் நிறுவனங்கள், போலியான நிறுவனங்களை அதானி அம்பானி அவங்கெல்லாம் வந்துங்க நீங்க வந்து போலியான கம்பெனிகளை உருவாக்கி மிகப்பெரிய தொகையை வந்து இவர்களே வந்து போடுவது எடுப்பது இவங்களுடைய இந்த ப ஆமா, அந்த பங்கு சந்தையில வந்து
சரி சார், தலைவரான பிறகு அவங்க போட்டாங்களா சார்? நீங்க சொன்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுல மாதவி புட்ச் தலைவரான பிறகு அந்த அந்த ஃபண்ட்ல எல்லாம் போட்டிருக்காங்களா
அந்த மாதிரி நீங்க அதானியினுடைய தொகை, அதானுடைய அதானுடைய பங்குகள் எல்லாம் வந்து போலியான கம்பெனிகளை வெளிநாட்டிலே உருவாக்கி அதன் மூலமாக இந்திய நாட்டினுடைய பங்கு சந்தையை கட்டுப்படுத்துவது, ஏற்றுவது, இறக்குவது, அதன் மூலம் பல ஆயிரம் கோடி அவர்கள் வந்து லாபம் ஈட்டுவது, இவர்களுடைய சொந்த நலனுக்காக பல்வேறுபட்ட முடிவுகளை எடுப்பது, இதற்கு துணை போயிருக்கிறார்.
சார்? அதான் அவங்க அவங்க தலைவர், அவர்கள் தலைவரான பிறகு எந்த பங்கு சந்தையில அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருந்தாங்க?
அப்படி சார் நீங்க போன வருஷம் வந்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே ஹிண்டன்பர்க் வந்து என்ன சொன்னுச்சு, அதானி வந்து சில முறைகேடுகளை வந்து இந்திய நாட்டுடைய பங்குச்சந்தை வியாபாரத்தில் வந்து நிறைய செய்கிறார். அந்நிய நாட்டில் வந்து தங்களுடைய தொகையெல்லாம் கொண்டு போய் அங்கிருந்து இன்வெஸ்ட் பண்றது மாதிரி பண்ணி அவர்கள் தனிப்பட்ட சொந்த நலனுக்காக பல்வேறுபட்ட குளறுபடிகளை அதில் பண்ணுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வச்சாங்க.
அதாவது
அதை பற்றி விசாரிக்க வேண்டும்.
ஹிண்டன்பர்க் நிறுவனத்தினுடைய வேலையை அதானியை கவனிக்கிறது தானா?
அது அது இல்ல, எத்தனையோ வேலை இருக்கு, அதுல அதுவும் ஒரு வேலையா இருந்திருக்கலாம், அதுவும் ஒரு வேலையா இருந்திருக்கலாம்.
ஓகே,
இப்ப நான் நான் சொன்னது சார், நீங்க சொன்ன நீங்க நீங்க ஹிண்டன்பர்க் சார் ஹிண்டன்பர்க் சார் ஹிண்டன்பர்க் நிறுவனம் சரியான நிறுவனமா இல்லையா, அது வந்து போலியானதா, அது எந்த மாதிரி நிறுவனங்கிறத வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுவதை விட அவன் குற்றம் சாட்டி இருக்கிறான்.
அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம் இந்தியா மீது ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க. இந்தியாவுடைய பொருளாதாரம் ஷேர் மார்க்கெட் சார்ந்து கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு வந்து நம்ம நாட்டினுடைய உயர் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இதை விசாரிக்கிற பொறுப்பு வந்து இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். யாருக்கு? இந்த மாதவி புச்சுக்கு அவர்களுக்கு அந்த பொறுப்பு அவங்க தான் விசாரிக்கணும்னு சொல்லி இருக்காங்க.
சரி, ஆமா.
ஆனா எந்த விதமான விசாரணையும் இல்லை, எந்த விதமான இதுவும் எடுக்கல. நம்ம நாட்டு இந்திய நாட்டு கவர்மெண்ட்டும் அதை பத்தி கவனிக்கவே இல்லை. இவன் மறுபடியும் ரெண்டாவது அறிக்கை இப்ப கொடுத்துருக்கும் போது, ரெண்டாவது அறிக்கை கொடுக்கும் போது மாதவி புச்சும் வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அவங்க இந்த சதி வேலைகளுக்கெல்லாம் அவரும் உடன்பட்டவர், துணை போயிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை அவன் வைத்திருக்கான்.
அதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரிக்கவில்லை என்றால் அந்த விசாரணை அதிகாரி மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட்
விசாரணை அதிகாரியே இதற்கு உடன்பாடு கொண்டவராக இருக்கார். ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே இந்த பங்குச்சந்தை தொழிலில் வந்து இவர் பங்கெடுத்தவர், இவரும் இவர் கணவரும் அதில் பங்கெடுத்தவர்.
உடன்பட்டு இருக்கிறார். சரி,
இதனால வந்து அதானியினுடைய தொழிலில் அந்த பங்குச்சந்தை முதலீட்டில் வந்து இவருக்கு நிறைய தொடர்பு இருக்கு. அதனால இவருக்கு ஆதரவாக இருப்பதனால தான் எந்த எந்தவித விசாரணையும் நடத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்ததனால் இப்ப அவர் மேலே குற்றச்சாட்டு வந்தாலும் அவரை பதவி விலக வேண்டும்.
அப்படின்னு அமெரிக்காவை சார்ந்த ஒரு நிறுவனம் குற்றம் சாட்டுது. சரி
ஏன்னா அவரே குற்றவாளியாக இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கும் போது அவர் விசாரித்தால் சரியா இருக்காது. அதனால தான் அதான் ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு நீங்க அனுப்புங்க, அது ஒரு குழுவை போடட்டும், அது விசாரிச்சு இருந்தா இருக்கட்டும், இல்ல குற்றம் இல்லைன்னா குற்றம் இல்லைன்னு சொல்லட்டும்.
அப்படின்னு சரி, ஓகே,
அதான் பார்லிமெண்ட்ல வந்து எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி கேட்கிறார். அதற்கு இதுவரைக்கும் பார்லிமெண்ட்ல வந்து இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் வந்து எந்த பதிலும் சொல்லல. அப்படி சொன்ன ஒரு அமைச்சர் கூட அந்த அந்த அமைச்சர் கூட என்ன சொல்றாரு, ஹிண்டன்பர்க் நிறுவனம் சரியான நிறுவனம் இல்ல, அந்த நிறுவனத்தோடு சேர்ந்து இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியும் சதி வேலை செய்கிறது, இந்தியாவை கவிழ்ப்பதற்கு முயற்சி செய்வதாக இப்படியெல்லாம் அபாண்டமான பழியை போடுவது அது முறையில்லை.
சரி, யார் மேல?
யாரு அந்த அந்த அமைச்சர் நான் சொல்றேன், அந்த அந்த அமைச்சர் அந்த மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. அந்த அமைச்சர் அப்படி பேசுவதை விட இதுல வந்து நாங்க வந்து விசாரணை வைக்கிறோம், ஜேபிசியில நாங்க கொடுக்கிறோம், அந்த குழு அமைக்கட்டும், இல்ல வந்து இல்ல சுப்ரீம் கோர்ட்டை விசாரிக்கட்டும், இல்ல ஏதாவது அப்படி ஏதாவது பதிலை சொல்லணும்.
சரி, ஏன் விசாரணை கேட்கிறேன். சரி முருகன் சார், உங்க கேள்விக்கு நான் பதில் வாங்கிடுறேன்.
இதுவரைக்கும் பிரதமர் வந்து அது மாதிரி பொருத்தமான பதிலை சொல்லாமல்
உங்க கேள்விக்கு பதில் வாங்கிடுறேன். திரு வாசுதேவன்,
கிரிராஜ் சிங் அந்த சொன்ன அமைச்சர் கிரிராஜ் சிங்
ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசும் செபியினுடைய தலைவர் மாதவி புச் அவர்களும் ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லிடலாம். இல்லைன்னா விசாரணை கமிஷன் போடுங்க, நாடாளுமன்றத்துல குழு அமைங்கன்னு கேட்கிறாங்க, அதை அமைத்து விடலாம், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துவிடும். ஏன் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க? இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்காங்க.
அமைதியாவே இல்லை சார், யாருமே அமைதியா இல்லை. ஒரே நிமிஷம், அது வெக்கம் வருது, நான் இதை எடுத்துடுறேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். யாரும் ஆக்ஷன் எடுக்காம இல்லை. சார் சொல்றாரு மாதிரி அதானி அம்பானி எல்லாருமே வந்து மாரிஷியஸ், பர்முடா ஐலாண்டு, பிரிட்டிஷ் விர்ஜின் ஐலாண்ட்ல போயிட்டு பணத்தை தான் கட்டு பணத்தை தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வராங்க அப்படின்ட்டு. பண்றவங்க எல்லாமே டிஎம்கே காரங்களும் காங்கிரஸ் காரங்களும் தான். இப்போ அடானி மட்டும்தான் பேச்சு வந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ திடீர்னு அம்பானி வேறே நம்ம முருகையன் சேர்த்துக்கிட்டாரு. ஹிண்டன்பர்க் சொன்னது ஒரே ஒரு உண்மை, அந்த உண்மையை அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. மாதவி பூச்சு டபுள் பூச்சுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னு அவங்க சொன்னாங்க, அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது ஒரு குற்றம் அப்படின்னா குற்றம் கூட இல்லை, அது உண்மையை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா நம்ம முருகையன் சார் வந்து அதுக்கு மேல பத்து குற்றச்சாட்டு போடுறாரு. இது ரொம்ப தவறு. அதாவது அவங்க என்ன சொல்லிருக்காங்க இவங்க ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து
சரி, தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம். முத்துராஜா, முத்துராஜா சார், ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஒரு தேசிய கட்சி எதிர் பிரதான எதிர்கட்சி கேட்கிறாங்க. அந்த பிரதான எதிர்கட்சிக்கான பதிலை தெளிவாக செபி சொல்லி இருக்க வேண்டும். இங்க என்ன பிரச்சனை இருக்கு சார்? அவங்க செபியினுடைய தலைவர் மாதவி புச் விளக்கமும் கொடுத்திருக்காங்க, ஆமால் நான் இன்வெஸ்ட் பண்ணது உண்மைதான் அப்படின்னு. இதை தாண்டி அதுல இருக்கக்கூடிய ஒளிவான விஷயங்கள் என்ன இருக்கிறது? ஏன்னா இதனால பாமர மக்களும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருக்கிறாங்க, அவங்களும் பாதிக்கப்படுறாங்க.
இரண்டு விஷயங்கள் கட்டாயம் இரண்டு விஷயங்களை பதிவு செய்யறேன். ஒன்று, நாம் நாம் பார்க்கக்கூடிய, நாம் படிக்கக்கூடிய, நாம் கேட்கக்கூடிய செய்தியை வைத்து பேசக்கூடிய ஒன்று. இன்னொன்று, இந்திய பங்குச்சந்தை உலகளாவிய பங்குச்சந்தை அடிப்படையிலே எப்படி இது செயல்படுகிறது என்பது இன்னொரு செய்தி. நான் இரண்டாவது செய்தியை முதலில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்திய பங்குச்சந்தை என்பது ஒரு நிறைவு போட்டியான சூழல். அப்படின்னு என்னன்னா, ஒரு பல கோடி பேர் பங்கு பெறக்கூடிய சூழல் கிடையாது. அப்படின்னா இன் இங்கிலீஷ் அதை நான் வந்து ஆலிகாபொலிஸ்டிக்னு சொல்லுவோம், சில்லோர் முற்றுமைன்னு தமிழ்ல சொல்லுவோம். அது அப்படின்னா சில பெரிய நிறுவனங்கள் தலைமை தாங்கக்கூடிய பல பேர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த இந்திய பங்குச்சந்தை. அப்படின்னா என்னன்னா, ஒரு பத்துல இருந்து இருபதுல இருந்து முப்பது பேர் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பங்கு சந்தை நிர்வாகிகள் அல்ல பங்கு சந்தையில பங்கு பெறக்கூடிய நிறுவனங்கள் ஒரு ஒரு கோடி பேருக்கு மேல இருக்கக்கூடிய சாதாரண பங்கு சந்தை நிறுவனங்களோடு செயல்பட்டு சென்றிருக்கக்கூடிய சூழல். இந்த சூழல்ல குறிப்பாக இந்த ஆலிகாபொலிஸ்டிக் காம்படிஷன் அல்லது இம்பர்ஃபெக்ட் காம்படிஷன் சொல்றோம், நிறை குறை போட்டின்னு பொருளாதாரத்துல சொல்றோம். இந்த சூழல்ல கட்டாயம் இந்த மாதிரியான சூழல்கள் நடக்கும். நடக்கும் என்றால் அது சரின்னு நான் சொல்லலை. இந்த மாதிரியான சூழலை நாம் தவிர்ப்பதற்கான பல வழிமுறைகளை அரசாங்கமும் அரசாங்கத்தோடு தொடர்புடைய பல பொருளாதார அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வெளிவந்த வரவு செலவு திட்டத்துல கூட கவர்னன்ஸை பற்றி சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் சொல்லிட்டு இருக்கார். இன்னொரு செய்தியை நான் முதல் முதல்ல சொன்ன செய்தியை வரேன். இந்த இந்த ஹிடன்பர்க்
இல்ல, எனக்கு ஒரு விஷயத்தை நீங்க கிளியர் பண்ணுங்க சார், எனக்கு ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணுங்க.
ஹிடன்பர்க் நிறுவனத்தினுடைய அறிக்கையின் அடிப்படையில்
அவர்கள் சொன்னது உண்மை அப்படிங்கிறாங்க. சரி, உண்மை அப்படின்னு சொன்னால் இன்னும் இதே மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கும், அவங்களுடைய ஷேர் மார்க்கெட்டு அவங்க போட்ட ஃபண்ட் எல்லாம் பன்மடங்கு உயர்ந்து இருக்கிறது, அதுதான் எங்களுக்கு தவறுதலாக தெரிகிறது அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்றாங்க.
ம்
இன்னும் கூட அவங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது நீங்க சொல்ற மாதிரி ஒரு டாப் லெவலான மக்கள் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா, பொருளாதாரத்துல ஷேர் மார்க்கெட் வேறு வேறு விதங்கள்ல அந்தந்த நிறுவனங்கள் சார்ந்து பல்வேறு விதங்கள்ல உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் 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 இருக்கு.
அப்ப எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அடிப்படையில பாதிக்கப்படுறாங்க.
ம் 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 உண்மை.
இது அச்சப்படக்கூடியது ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றவங்க மட்டும் அச்சப்பட தேவையில்லை, நிறைய பேர் அச்சப்பட வேண்டியது இருக்கிறது, நீங்களும் நானும் அச்சப்பட வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை தானே முன்வைக்கிறாங்க.
ம் உண்மை உண்மை உண்மை. அந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையா இருக்கும் பட்சத்தில் பாதிப்பு எல்லோருக்குமான பாதிப்பு, நேரடி பாதிப்பு. பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய பல கோடி நிறுவனங்கள் அல்லது பல பல கோடி பங்கு பெறுபவர்கள், மறைமுகமாக அந்த துறையோடு தொடர்புடைய மற்ற நிறுவனங்கள் எல்லாம், அதுல இருந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்திலே இந்த இந்த மாதிரி இந்த இந்திய பங்குச்சந்தையிலே இப்படிப்பட்ட சூழல்கள் நிறைய நிறைய நேரங்களிலே வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பன்னாட்டு அளவுல இந்திய பங்குச்சந்தையில குறி
இல்ல, அதை நீங்க எனக்கு குறிப்பிட்டு சொல்லுங்க. நிறைய நேரத்துல இது போன்ற சூழல் வந்திருக்கிறது, அதனுடைய தலைமை மீதே சந்தேகம் வந்திருக்குன்னா அதை நீங்க குறிப்பிட்டு என்கிட்ட சொல்லலாம்
வந்திருக்கிறது. இல்ல, தலைமை தலைமை மீது குறிப்பு தலைமை மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை தாண்டி இந்திய பங்குச்சந்தை மீது பல நேரங்கள்ல பங்குச்சந்தையுடைய செயல்பாடுகள், பங்குச்சந்தையினுடைய விதிமுறைகள், பங்குச்சந்தையினால் சில பேர் பலன் பெறுகிறார்கள் என்ற சூழல்கள் நிறைய பேசப்பட்டிருக்கிறது. அப்படி பேசப்படுகின்ற ஒன்றைத்தான் இப்ப இன்னைக்கு நான் பார்க்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நிறுவனம், குறிப்பிட்ட அதானி குடும்பம் அல்லது ஒரு சில பேர் நன்மை அடைகிறார்கள் என்பதை தாண்டி பல பேருக்கு நன்மை கிடைக்கவில்லை அல்லது பல பேருடைய நன்மைகளை சில பேர் எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள் என்ற சூழலைத்தான் ஒரு பொருளாதார பார்வையில பார்க்க முடிகிறது. அது தவறான போக்கு. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தவறான போக்கு. அப்படி இருக்கின்ற சூழலே பங்குச்சந்தையில் பங்கு பெறக்கூடிய பல கோடி மக்கள் ஒண்ணு அதுல இருந்து வித்ட்ரா பண்ணலாம், இன்னும் நேரடியாக. இன்னொன்னு, இந்த பங்குச்சந்தையின் மேல் இருக்கக்கூடிய நன்மதிப்பு, அந்த அந்த கான்பிடன்ஸ், டிரான்ஸ்பரன்சி, அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இது சரியான நிறுவனம் ஒண்ணு.
சார். இல்ல இல்ல, அந்த நம்பகத்தன்மை குறைய ஆரம்பிக்கும்னு சொல்றீங்க. காலையில குறைந்தது அந்த ஷேர் மார்க்கெட்லாம் பெரிய லெவல்ல மாற்றம் இருந்து, ஆனா இரவு முடியறதுக்கு முன்னாடி அது ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் எப்போ மாதிரி மாறிடுச்சு சார்.
அது காரணம் நான் ஏற்கனவே சொன்னதான், இந்தியாவின் பங்குச்சந்தையினுடைய பங்கு இந்திய பொருளாதாரத்துல பெரிய அளவுல கிடையாது. ஆர்கனைஸ்டு செக்டார்னு பார்த்து பார்க்கக்கூடிய அந்த பங்குச்சந்தை என்பது இந்திய பொருளாதாரத்தின் மொத்தத்துல மிக சிறிய அளவு தான். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்திய பொருளாதாரம் ஒரு அன்ஆர்கனைஸ்ட் செக்டார். அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது இந்த இதனால் வரக்கூடிய பாதிப்புகளை, இதனால் வரக்கூடிய என்ன சொல்றது, ஒரு பொருளாதார பாதிப்புகளை சரி செய்ய முடியும் மற்ற துறைகள்ல. இங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, எக்கனாமிக் கவர்னன்ஸ் சொல்லக்கூடிய பொருளாதார நிர்வாகம் அடிப்படையில் சரியாக செல்ல வேண்டிய பங்குச்சந்தை அங்காடி, மிக பல கோடி பேருக்கு நன்மை தரக்கூடிய பங்குச்சந்தை அங்காடி சில பேருக்கு மட்டும் நன்மை தருகிறதே, அதுல அந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதே, அது சரி செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை நான் ஆதரிக்கிறேன்.
சரி வாசுதேவன் சார்,
சொல்லுங்க.
சார், அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு, அதை அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. அதுக்கு பிறகும் தொடர்ந்து தொடர்ந்து கேள்விகள் வருகிறது, சந்தேகங்களை எழுப்புறாங்க. அந்த சந்தேகங்களுக்கு பதிலை செபியினுடைய தலைவர் மாதவி புஷ் அவர்களே சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனை இல்லாம போயிருக்கும், மக்களும் ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் லெட்டர் கொடுத்திருக்காங்க, அதுக்கான விளக்கம் கொடுத்திருக்காங்க, அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் நிறைய வருது இல்ல. அதாவது அவங்க செபியினுடைய தலைவராக வருவதற்கு முன்பு நான் எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், நானும் என் கணவரும் சேர்ந்து எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம், அது உண்மைன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்களுக்கு வந்த மெயில், அதை பர்சனல் மெயில் மூலமா அவங்க கொடுத்த ரிப்ளை, அதை சேல் பண்ணது, இது இதுக்கெல்லாம் ஒரு விளக்கங்கள் வரல அப்படிங்கிறது தானே ஒரு குற்றச்சாட்டா இருக்கு
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அது அவங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாலேயே அவங்களுடைய அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களுடைய கணவனுடைய பேர்ல மாத்திட்டோம் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப
சார். அதுக்கப்புறம் ஹிண்டன்பர்க் ஹிண்டன்பர்க் ரிசர்ச்சுடைய ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டிற்கு அந்த பங்குகளுடைய மதிப்பு சார்ந்து வந்திருக்கு, அந்த பங்குகளை நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் அப்படின்னு இவங்களுடைய பர்சனல் மெயில்ல இருந்து இவங்க போட்டிருக்காங்க மாதவி புட்ச் அப்படிங்கிற தகவல் அதுல இருக்குதே.
ஆமாம், பர்சனல்.
கரெக்ட், அந்த தகவல் இருக்குங்க. பட்டு பட்
அப்போ கணக்குகள்லாம் முடிச்சுட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எப்படி வந்துச்சு அப்படிங்கறது ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்.
அது அது சொல்லுவாங்க. இப்போ ஆக்சுவலி அதாவது இந்த ஹிண்டன்பர்க் ஹிண்டன் ஹிண்டன்பர்க் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நாற்பத்தாறு பேஜஸ்க்கு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க செபியால. செபி ஏன் கொடுக்கறதுன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் சொல்லி தான் கொடுத்துருக்கு. இப்போ அதுக்கு ரிப்ளை பண்றதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, இவங்க மேல ஒரு பர்சனல் இது பண்ணிட்டாங்க. இவங்க கேட்டது வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் மேட்டர், ஆனா அவங்க பண்றது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மேட்டர். அதாவது இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க, அவங்க ஒன்றும் அதை இது இது பண்ணவே இல்லையா, அவங்க வந்து மறைக்கவே இல்லையா, எல்லாமே ஓப்பன் புக்கா தான் இருக்கு. Any time you will give a clarification அப்படிங்கிறாங்க. Now the question is, இது அதாவது ரெண்டு இஷ்யூ வருது. ஒன்னு, ஏதாவது ஸ்டாச்சுட்டரி டிக்ளரேஷன் வேண்டி இருந்தது. இப்போ நம்ம வந்து எம்எல்ஏ இதுக்கோ இல்லைன்னா எம்பிக்கோ மனு போடும்போது அதை வந்து ஸ்டாச்சுட்டரி டிக்ளரேஷன் இருக்கும். அதுல ஏதாவது தவறுகள் தவறாக நாம வந்து சொல்லிட்டோம், ஏதாவது ஒரு அசெட் குறிப்பிடாம விட்டுட்டோம், கார் இல்லைன்னு சொன்னோம், வீடு இல்லைன்னு சொன்னோம், அந்த மாதிரி ஏதாவது விட்டுட்டாங்களா ஸ்டாச்சுட்டரி டிக்ளரேஷன்ல அவங்க விட்டுட்டாங்களா அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா அது வந்து குற்றம் தான், அது வந்து வர வந்துரும், அது அது கண்டிப்பா வந்துரும். But at the same time இவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத என்னால நம்ப முடியல. ஏன்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னால போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான், அதுக்கப்புறமா அது வெளியில வருது. அதை வந்து நீங்க வந்து okay you can this is your money you can use it அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இன்கேஸ் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியோ இல்லைன்னா லா மினிஸ்ட்ரியோ அப்ஜெக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் இவங்க வந்து சாட்டிஸ்ஃபேக்டரி சாட்டிஸ்ஃபேக்டரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்க அவங்க கொடுக்க முடியல, சாட்டிஸ்ஃபேக்டரியா இல்லைன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்க பதவி விலக போறாங்க. சந்தா கோச்சாருக்கும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்க கூடாது. சந்தா சந்தா கோச்சார் மேட்டர் வேற விஷயம், அது வந்து ரொம்ப கிளீன் குவிட் ப்ரோகோ.
இல்ல இல்ல அது அதை இங்க கொண்டு வரல. சாந்தா கோச்சர் சாந்தா கோச்சர் மேட்டர் இங்க கொண்டு வரல, நம்ம அதை இங்க புதுசா கொண்டு வர வேண்டாம்.
ஆஹ் இல்ல சில பேர் சொல்றாங்க, அதாவது அங்க வந்து டைரக்ட் அங்க டைரக்ட் குவிட் ப்ரோகோ இருக்கு, ஆனா இங்க குவிட் ப்ரோகோ இல்ல, குவிட் குவிட் ப்ரோகோவே கிடையாது. இப்போ முருகையன் சார் சொன்னார் இல்லையா,
அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இவர் கூட முத்துராஜா சார் கூட சொன்னாரு, குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னா உடனே இன்வெஸ்டிகேஷன் பண்ணும். இப்படி கிடையாது. குற்றச்சாட்டு நாளைக்கு அவங்க வந்து சாப்ரே மேல கூட குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஜஸ்டிஸ் சாப்ரே அப்பழுக்கற்ற ஒரு நீதிபதி, ரொம்ப பிரமாதமா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு நம்ம சிஸ்டம் அண்ட் ப்ரொசீஜர் கரெக்டா இருக்கு, அடானியோ அடானியோடைய எந்த ஏதாவது ஒரு கம்பெனியோ எந்த விதமான இது மோசடியோ இல்லைன்னா நெறிமுறைகளை வயலேட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் வந்து SEBI has to investigate it into in deeper angle. Okay, அப்போ அவங்க என்ன சொல்லலாம், நாளைக்கு ஹிண்டன்பர்க் வந்து சாப்ரே வந்து சாப்ரே பையன் சாப்ரே ஒரு ஃபேமிலியில அடானியோட ஷேர் பங்குகள் இவ்வளவு இருக்கு அப்படிமா, நாளைக்கு உச்ச நீதிமன்றத்தை நீதிபதியினுடைய இதெல்லாம் கொஞ்சம் தோண்டி எடுத்து பார்த்து அவங்க எல்லாம் வந்து அடானி ஷேர் வச்சிருக்காங்க. அப்படின்னா நம்ம வந்து அடா இது சுப்ரீம் கோர்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவோமா, எல்லாரையும் ரிசைன் பண்ண சொல்லிடுவோமா, சைனால இருந்து அல்ல அமெரிக்கால இருந்து ஏதாவது ஜட்ஜை கொண்டாந்து வச்சிருப்போமா?
சரி சரி சரி, நான் கேட்டுறேன். முருக Murugan Murugan சார்ட்ட நான் கேட்டுறேன்.
There is no end to this.
முருகன் சார், அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம், இரண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பித்த நிறுவனம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இந்தியாவிலிருந்து பதில் சொல்லப்பட வேண்டுமா அப்படிங்கிறது தான் அவர் கேட்கிறாரு.
சார், நீங்க அப்படி கேட்கறதா இருந்தா நீங்க முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து குஜராத்தில் ஏற்பட்ட கலவரத்தை பத்தி ஹிண்டன்பர்க் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தது.
ம் எப்ப எப்ப கொடுத்தாங்க?
நீங்க அப்பவே கேட்கலாம்ல. கொடுத்தாங்க. அது அது கொடுத்து ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு கொடுத்தாங்க சார்.
ஹிண்டன்பர்க் ரெண்டாயிரத்தி பதினேழு சார் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பித்த ஒரு நிறுவனம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த சம்பவத்தை எல்லாம் அலசி ஆராயிறாங்க.
சரி சரி, போன வருஷம் பண்றாங்க, அது பண்ணாங்க சார்.
அது அது அதுக்கான ஏதாவது உள்நோக்கம் இருக்குதா சார்?
சார் சார் நீங்க
ரெண்டு அதனுடையதே இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ஷார்ட் செல்லிங் பத்தி கணக்கெடுக்கிறது, அதுல என்ன ஃப்ராட்ல நடக்குது அப்படிங்கிறதா ஹிண்டன்பர்க் ரிசர்ச்.
சரி, நீங்க ஹிண்டன்பர்க் வந்து ஒரு அமெரிக்காவினுடைய நிறுவனம் சார்.
அவங்க இரண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் நடந்த கலவரத்தெல்லாம்
சார் அது அதை விடுங்க சார். நீங்க ஒரு அமெரிக்காவினுடைய நிறுவனம் ஹிண்டன்பர்க்ங்கிறதுனால நீ எப்படி என் நாட்டினுடைய பங்குச்சந்தை விவகாரங்கள்ல நீ எப்படி தலையிடலாம், நீ எப்படி அறிக்கை கொடுக்கலாம்னு கேட்கிறதா இருந்தா நீங்க அமெரிக்காவுக்கு போன வருஷம் அறிக்கை கொடுத்தான்ல, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அப்படி கேட்கிறாரு வாஸ்கரன் கேட்கிறாரு
இந்திய நாட்டினுடைய பிரதமர் தைரியம் இருந்தா நேரடியா வந்து அமெரிக்க நிறுவனம் அமெரிக்காவினுடைய தலைமைக்கு எங்கள் நாட்டை பத்தி இவர்களை கொச்சைப்படுத்தி இது மாதிரி எல்லாம் அறிக்கை கொடுக்குறாங்க, அது தவறு, நீங்க அதை கண்டிக்க வேணும், அந்த கம்பெனியை கண்டிக்கணும்னு சொல்லி இருக்காங்களா?
சார். அமெரிக்கா தலைமை கேட்கலையே சார். அமே சார் அமெரிக்க தலைமை கேட்கல சார். ஹிண்டன்பர்க் கேட்டு தவறுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அமெரிக்க தலைவர் எதுக்கு சார் சொல்லணும்?
அதுக்கு தான் அது சார், அதுக்கு தான் சார் எதிர்கட்சி வந்து விசாரணை கேட்குது சார்.
நீங்க டைரக்டா
நீங்க சொன்னது தவறா தப்பா, சொன்னது சார் சொன்னது யார் என்பது முக்கியம் அல்ல.
தவறுன்னு சொல்றாங்களே.
சொன்னது ஹிண்டன்பர்க் வந்து சரியான நிறுவனமா இல்லையா, அமெரிக்க நிறுவனமா அப்படிங்கிறத பத்தி இல்ல.
Sir ஒரே
அவன் சொல்லி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு தவறா சரியா என்பதை விசாரிப்பதற்கு நீங்க ஜேபிசி ஒரு குழு அமைக்க சொல்லுது.
சரி, கேட்ட கேட்ட உடனே சார் இது இல்ல, இது இப்போ எப்ப கேட்டாங்க?
இல்லைன்னு சொன்னா விசாரணை
இப்போ செபி தலைவர் மீது எப்ப குற்றச்சாட்டு வச்சாங்க?
எப்ப இப்ப சார் இப்ப இந்த வருஷம் இந்த இப்பதான் வச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி
செபி தலைவர் மீது ரெண்டு நாள் முன்னாடி ரெண்டு
இல்லைங்க
ஒன்பது அதானி அதானியினுடைய குழப்பத்தை பத்தி தான் கேட்டது
செபி தலைவர் மாத மாதவி புட்ச் குறித்து அவங்க வைக்கிறாங்க. அடுத்த நாள் மாதவி புட்ச் ஒரு விளக்கம் கொடுக்கறாங்க. அது முழுமையாக இல்லை அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. ஒரு ஒரு டைம் கேப் அப்படிங்கிறது இருக்குல்ல, உடனடியாக கூட்டுக்குழு அவங்க விளக்கம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. விளக்கம் கொடுப்பதை தாண்டி ஒரு கூட்டு
சார். அதான் சார் கேட்கிறோம். நீங்க யார் வந்து விசாரிக்கிறதுக்கு இல்ல இல்ல சுப்ரீம் கோர்ட்டு போன ஆண்டு
அப்போ அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து எந்த குற்றச்சாட்டுகள் வந்தாலும் உடனடியாக இந்தியாவிலிருந்து அந்த அமைப்பு மீது விளக்கம் கொடுக்கணும்.
இல்ல இல்ல நான் என்ன கோரிக்கை சார் அது? நீங்க போன வருஷம் போன வருஷம் சார் போன வருஷம் வந்த பொழுது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது?
உங்க கோரிக்கை, காங்கிரஸ் கட்சியின் கோரிக்கை. சரி,
இதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு வந்து மாதவி புச்சுக்கு தான் இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க.
ஆமா, செபிக்கு செபிக்கு இருக்குன்னு சொன்ன
ஆனா இப்பொழுது அவர் மேலேயே குற்றச்சாட்டு, அவரே விசாரிக்க வேண்டியவர் மேலே குற்றச்சாட்டு வரும்போது அவர் பதவி விலக வேண்டும், அவர் விசாரிக்க கூடாது.
வச்சுட்டாங்க.
அப்ப ஜேபிசியினுடைய போட்டு ஒரு குழுவை போட்டு விசாரிப்போம், அவன் சொன்னது உண்மையா இருந்தா எடுத்துக்குவோம், தவறா இருந்தால் ஹிண்டன்பர்க் சொன்னது தவறு என்று அறிவித்து விட்டு போங்கள், அவ்வளவுதானே.
சரி முத்துராஜா சார், முத்துராஜா சார், இல்ல இல்ல சார், நான் பதில் வாங்கிறேன், நேரம் குறைவா இருக்கு.
அது வந்து நீங்க நான் அதை பத்தி மௌனம் சாதிக்கிறது, அதை பத்தி அறிவிப்பே வரவில்லையே
முத்துராஜா சார், ஏன் உடனே ஒரு விசாரணை கமிஷன் இவ்வளவு குற்றச்சாட்டுகளை ஹிண்டன்பர்க் வைக்கிறாங்க, ஒரு ஏன் தெளிவுபடுத்தல?
சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார். பன்னாட்டு அமைப்புல இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், குறிப்பாக இதழியல் சார்ந்து புலனாய்வு சார்ந்த நிறுவனங்கள் இரண்டு முகம் கொண்டவை. ஒன்று, அந்தந்த நிறுவனங்கள் தங்களுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட், தங்களுடைய இம்பாக்டை கொடுக்கறதுக்கான பல முயற்சிகள் செய்வாங்க. இன்னொன்று, உலகளவுல எங்கெல்லாம் வளர்ந்து வருகின்ற பொருளாதாரத்தில் வளர்ந்து வருகின்ற சூழலில் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி அதை சரி செய்வதற்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும், we call development journalism சொல்லுவோம், வளர்ச்சி இதழியல்.
இரண்டு முகங்களை மட்டும் சொல்றீங்க, ஒவ்வொரு நிறுவனங்களுடைய இரண்டு முகங்களை சொல்றீங்க.
ஆமா, இரண்டு முகம். ஒன்று வளர்ச்சி இதழியல், இன்னொன்று பாதிப்பு தரக்கூடிய பல சூழல்களை உருவாக்கக்கூடிய இதழியல். இந்த இரண்டையுமே நம்ம பார்க்கணும்.
சரி, ம்,
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நம்ம as a Indian citizen positive எடுக்க பார்ப்போம். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, உண்மையிலேயே குற்றமா என்பது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அது அரசாங்கம் செய்ய வேண்டியது.
அதுக்குதான் விளக்கம் கேட்கிறாங்க. உண்மையான குற்றமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு தான் விளக்கம் கேட்கிறாங்க.
ஆமா, ஆனால் ஒரு பொருளாதார பார்வையில, அரசியலை தாண்டி பொருளாதார பார்வையில இந்த சூழலை வைத்து ஒரு, நான் ஏற்கனவே சொன்னதான், இந்திய பங்கு சந்தை வளர்ந்து வருகின்ற இந்த சூழலில் இது ஒரு பெரிய attack by international agency. அட்டாக்னா என்ன, மறைமுகமான இது இப்படி செயல்படுகிறது என்பதை சொல்லி இருக்கிறார்கள்.
அதாவது இந்திய பங்குச்சந்தை வளர்ந்து வருகிற நேரத்துல இது ஒரு அட்டாக்னு சொல்றீங்க நீங்க.
கட்டாயம் ஒரு பொருளாதார மாணவன் நான் பார்க்கிறேன், அது சரியானது தானா என்பதை நாம் தெரிந்து அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
சரி சரி,
சார். பொருளாதார நிபுணர் முத்துசாமி சொல்லுவது போல இந்திய நாடு சார் இல்ல இல்ல இந்திய நாடு ஏழு லட்சம் கிராமங்களை கொண்டது, எழுபது சதவீதம் விவசாயத்தை கொண்டது.
இல்ல இந்தியாவுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வரக்கூடிய நேரத்துல இது பொருளாதார அட்டாக்னு அவர் சொல்றாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல,
எனவே இந்த பொருளாதாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் என்பதிலே வந்து பங்குச்சந்தை என்பது அவர் சொன்னது போல பெரிய முக்கியத்துவம் கொண்டது கிடையாது.
அதெல்லாம் போகாது, அதெல்லாம்
சில ஒரு சில கோடி பேர் மட்டுமே பங்கெடுக்கக்கூடிய ஒரு பிசினஸ் தான். ஆனால் அந்த தாக்கம் இருக்கா இல்லையா என்பது முக்கியம் இல்ல.
ஹிண்டன்பர்க்
நன்றி நன்றி.
குற்றச்சாட்டு உண்மையா
ஹிண்டன்
சரி, நன்றி வாசுதேவன் சார்.
பொய்யா என்பதை இந்த நாட்டுக்கு சார், நாட்டில் உள்ள பல
ஹிண்டன்பர்கை
வாசுதேவன் சார், சுருக்கமா நிறைவா பதில சொல்லிருங்க வாசுதேவன் சார்.
பேருக்கு இழப்புகள் ஏற்படுது சார்.
ஹிண்டன்பர்கை காங்கிரஸ் கட்சி பின்னால் இருந்து இயக்குகிறது அப்படின்னு நான் குற்றம் சாட்டுறேன். எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னா உங்களுக்கு வருது உங்களுக்கு
சார் பதிலா இருக்கலாம் சார், அதுக்கு காங்கிரஸ் கட்சி மேலேயே குற்றச்சாட்டை சொன்னா எப்படி சார்?
ஆமா
உங்களுக்கு உங்க ஆமாங்க, உங்களுக்கு சந்தேகம் வருது இல்ல, உங்களுக்கு சந்தேகம் வருது இல்ல, there is conflict of interest அப்படின்னுட்டு.
sir, அவன் சொல்லி இருக்கு சரியா தப்பான்னு சொல்லுங்க சார்.
பதில சொல்லிருக்கலாமே.
அப்போ நாங்க சொல்றேன், கண்டிப்பாக அவங்க ஏற்க ஏற்க பின்னால் இருந்து இயக்குகிறார்கள் அப்படின்ற நானு.
சார், ஹிண்டன்பர்க்கை பற்றி குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், அவன் சொல்லி இருக்குது சரியா தவறா என்பது எங்களுக்கு வேண்டும் பதில்.
ரெண்டாவது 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 ஒரே நிமிஷம், ஹிண்டன்பர்க் சொன்ன அந்த தனி மனித தாக்குதலுக்கு தாக்குதலையும் அந்த கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டையும் நீங்க கனெக்ட் பண்ணணும்.
காங்கிரஸ் கட்சி டைரக்டா சொல்லல, இல்ல ஒரு அமைப்பு, அமெரிக்கால உள்ள ஒரு அமைப்பு தானே சொல்லியிருக்கு. தனி மனித இல்ல, செபி செபி மீது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு அமைப்பு மீது சொல்லியிருக்கிறாங்க.
அமைப்பு.
எந்த அமைப்பு மீது?
செபி அமைப்பு, செபி அமைப்பின் தலைமை மீது.
இல்ல, செபியோ தலைமையினுடைய பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி தான் சொல்லிருக்காங்களே தவிர செபியினுடைய நடைமுறை பற்றியோ இன்வெஸ்டிகேட்டிவ் கெப்பாசிட்டி எக்ஸ்பர்டைஸ் பத்தியோ அவங்க எதுவுமே சொல்லல.
சரி
ஹிண்டன்பர்க் என்ன பண்ணிருக்கணும், அவங்க கொடுத்த குற்றச்சாட்டுக்கு அந்த ஷோகாஸ் நோட்டீஸுக்கு லெட்டர் போடணும், ரிப்ளை பண்ணணும், நியாயப்படுத்தணும், அவங்களுடைய இதை நியாயப்படுத்தணும். அதை படுத்தாம நீங்க பாட்டுக்கு செபி சீஃப் மேல குற்றம் சாட்டுறீங்கன்னு சொன்னா உடனே நம்ம ஏத்துக்கணுமா? Okay, there is there is there is a shadow of doubt.
நன்றி நன்றி வாசுதேவன் சார்.
ஆனா அந்த ஷேடோ ஆஃப் டவுட், ஒரு நிமிஷம், குற்றம் சாட்டப்பட்டவருடைய நம்பகத்தன்மை எப்படி இருக்கிறது, அவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். கண்டிப்பா அது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். லா மினிஸ்டரையும் ஃபைனான்ஸ் மினிஸ்டரையும் கண்டிப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
சரி, நன்றி நன்றி
ஒரு வாரத்துல உங்களுக்கு ரிப்ளை.
நன்றி வாசுதேவன் சார், நேரம் சுருக்கமா இருக்கு. நன்றி நன்றி நன்றி. சர்ச்சையை கிளப்பிய ஹிண்டன்பர்க், பாஜக காங்கிரஸ் பரஸ்பர புகார். மூன்று கருத்துரையாளர் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தார்கள். காங்கிரஸ் கட்சியில முருகையன், அரசியல் விமர்சகர் வாசுதேவன், பொருளாதார பேராசிரியர் முத்துராஜா, மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.
நன்றி நன்றி.